பம்மலில் தமிழக முதலமைச்சர் அறிவிப்பின்படி மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண உதவியை வழங்கினார் அமைச்சர் தா.மோ. அன்பரசன். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியில் பம்மல் அண்ணாநகர் நியாய விலைக் கடையில் தமிழக முதலமைச்சர் அறிவிப்பின்படி மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து ஆயிரத்தி நூத்தி மூன்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கினார். இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராகுல்நாத், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ், ஆணையாளர் அழகுமீனா, மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் தா.மோ. அன்பரசன், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் புயல் வெள்ளத்தால் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக முதலமைச்சர் அறிவிப்பின்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளதாகவும், செங்கல்பட்டு மாவட்டம் நான்கு லட்சத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியே ஒன்பது லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்பட்டு அனைத்து கடைகளிலும் முறையாக வழங்கப்படும் என தெரிவித்தார்.
சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கற்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் சிரமப்பட்டார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் அந்த நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று அறிவித்து இன்றைய தினம் நம்முடைய முதல்வர் அவர்கள் சென்னை மாவட்டம் வேளச்சேரியில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு செங்கற்பட்டு மாவட்டத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த செங்கற்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பரம் தாலுகா, பல்லாவரம், வண்டலூர் ஆகிய முழு தாலுகாவிலும் பாதிக்கப்பட்ட இருக்கிற குடும்பங்களுக்கு அனைவருக்கும் நம்ம அந்த உதவித்தொகையை வழங்குறோம். திருப்போரூர் தொகை வழங்குறோம். ஆக செங்கற்பட்டு மாவட்டத்தில் மட்டும் நாலு லட்சத்து எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் இரநூத்தி நாற்பத்தைந்து கோடியே ஒம்பது லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் நம்ம மாவட்டத்தில் மட்டும் இந்த மூன்று வட்டங்கள், மூன்று வருவாய் கிராமங்களில் மட்டும் இரநூத்தி நாற்பத்தைந்து கோடியே ஒம்பது லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் நிதி இன்றைக்கு பம்மல் பகுதியில்.